ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் எப்படி வைத்தால் லக்ஷ்மி நிரந்தரமாக குடியிருப்பாள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு சின்ன தட்டு அல்லது ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் 1 ரூபாய் நாணயத்தை 21 அல்லது 51 அல்லது 108 உங்களால் எது முடியுமோ அதை அந்த தட்டில் வச்சு அது மேலே பூ வச்சு ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை வைங்க. ரெண்டாவது ஒரு சின்ன வலம்புரி சங்கை வாங்கி அதில் கொஞ்சம் அரிசி போட்டு நிரப்பி அதுக்குள்ளே 5 ரூபாய் நாணயத்தை வச்சிடுங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் பூ வைங்க. மூணாவது 100 ரூபாய்க்கு ஒரு சின்ன சந்தனக்கட்டை வாங்கி ஒரு தட்டில் வச்சு அதுக்கு பூ வைக்கணும். நாலாவது 11 கோமதி சக்கரம் வாங்கி ஒரு தட்டில் வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வைக்கணும். இந்த நாளில் ஏதாவது 2 விஷயங்கள் செய்து வந்தால் கூட பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். தினமும் தண்ணி வச்சு அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போடணும். செவ்வாய் வெள்ளி அன்று வெண்குங்குல்யம், வெண்கடுகு, மருதாணி விதை, பட்டை, லவங்கம் சேர்த்து சாம்பிராணி புகை காட்டலாம். செவ்வாய் வெள்ளி அன்னைக்கு குலதெய்வத்துக்கு தனியாக 1 ரூபா அல்லது 5 ரூபா காணிக்கை வச்சு சேர்த்துக்கிட்டே வரணும். குலதெய்வம் கோயிலுக்கு எப்போ போகிறீங்களோ அப்போ அந்த காணிக்கையை குலதெய்வம் கோயிலில் செலுத்திடணும். குறிப்பாக இறந்தவர்கள் படத்தை பூஜை அறையில் வைக்காமல் பார்த்துக்கோங்க. இவ்வாறு செய்தால் லக்ஷ்மி தேவி என்றென்றும் நம் இல்லத்தில் நிரந்தரமாக குடியிருப்பாள்.